வணக்கங்க, எம்கேல இருந்து நான் உங்க ஸ்ரீராம் குமரவேல் பேசுறேன். நம்ம எம்கே வந்து பாத்தீங்கன்னா 30க்கும் மேற்பட்ட விவசாய பொருட்கள் நம்ம பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோங்க. ஆனா இந்த கவுமேட் சேல் பண்ணும்போது இனி 1% எங்களுக்கு கூடுதல் சந்தோஷம்னு சொல்லலாம். ஏன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிறைய நம்ம தொழுவத்துக்கு போகும்போது மாடு வந்து பாத்தீங்கன்னா வலிக்கு விடுறதை நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரி முட்டில நிறைய காயமாகறத பாக்குறோம். அந்த வகையில இந்த கவுமேட் கொடுக்கும்போது இனிமே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. கவுமேட் பத்தி இனிமே நிறைய பேத்துக்கு விழிப்புணர்வு இல்லாம இருக்கு. அதை பத்தின ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. இந்த கவுமேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா எதுக்கு நம்ம தயாரிக்கிறோம்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்க தொழுவத்துல காரை போட்டிருக்கும் போது காரை வந்து கழுவிட கழுவிட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வலுவழுப்பு தன்மை அதிகமாயிரும். அதனால மாடு வந்து உட்கார்ந்து எந்திரிக்கும் போது வலிக்கிட்டு விழுகிற சான்ஸ் அதிகமா இருக்குங்க. இப்படி ஒரு செனமாடா இருக்கும் போது அது வலிக்கிட்டு விழுந்துச்சு அப்படின்னா அதோட ஆபத்து எந்த அளவுக்கு இருக்கும்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாம நீங்க காரையில வந்து பாத்தீங்கன்னா மாடுகளை வந்து கட்டி வைக்கும் போது அது உட்கார்ந்து எந்திரிக்கும் போது முட்டிகள்ல காயமாகி உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல மடியில காயமாச்சுன்னா மடி நோய் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. இது அத்தனைக்கும் ஒரு சொல்யூஷனா நம்ம எம்கே ஒரு ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கவுமேட்டுங்க. இந்த கவுமேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரப்பர் மெட்டீரியல் 17 mm திக்னஸ் நம்ம கொடுத்திருக்கோங்க. 40 கிலோ வெயிட் நம்ம கொடுத்திருக்கோம். ஒரு மாட்டுக்கு ஒரு மேட் வீதம் நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா 6 அடி நீளம் 4 அடி அகலம் இருக்குங்க. ஒரு மாடோட வெயிட் உங்களுக்கு அப்படியே பிடிச்சிக்கும். சரி, இது வலி கூடாதாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வலி கூடாதுங்க. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம டைமண்ட் கட்டு கொடுத்திருக்கோம். இது வந்து உங்களுக்கு நல்லா ரஃபா பிடிச்சிக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து நம்ம குரூவ்ஸ் கொடுத்திருக்கிறதுனால நீங்க தரையில போட்டீங்க அப்படின்னா அந்த குரூவ் அப்படியே உங்களுக்கு அமர்ந்து உட்கார்ந்துருங்க. இன்னொரு அட்வான்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இதுல இன்டர்லாக் டைப் நம்ம கொடுத்திருக்கிறதுனால நீங்க ஒரு 10 மாடு வச்சிருக்கீங்கன்னா இது ஒன்னோட ஒண்ணு நம்ம லாக் பண்ணி இது நம்ம போட்டுக்க முடியும். ஒரு மேட்டு இன்னொரு மேட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நகராது, அப்படியே கிளிப் மாதிரி உங்களுக்கு பிடிச்சிக்கும். ரெண்டு மேட் நீங்க ஜாயின் பண்ணதே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சி நின்னுக்குங்க. இந்த கவு மேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா வாஷபிளாவும் இருக்கும். இந்த கவு மேட் வந்து பாத்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட மேட்ச் எடுக்கிறவங்களுக்கு நம்ம ஆஃபர் பிரைஸ்லயே கொடுத்துட்டு இருக்கோம். கவு மேட் பத்தி தெரியாதவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம எம்கேவோட இந்த கவு மேட் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க சேல்ஸ் டீம் உங்களுக்கு கவு மேட்டை பத்தி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுப்பாங்க. நன்றி.